பாருங்க, ஒரு நிலவல்லாரை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இது வந்து முன்னோர்கள் வந்து நிலவல்லாரைன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து வசந்தி மருத்துவ சேனலில் ஒரு வீடியோ போடுறோம். இது தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், இது இப்படி பொடிச்சு எடுத்தாக்க இந்த மாதிரி வருங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி கொடியாக வரும். பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இதை எடுத்து நீங்கள் காய வச்சு பவுட்ரு பண்ணி குடிக்கலாம். இது என்ன மருந்து தெரியுமா? இது வந்து இலைய வந்து பொரி அரைச்சி சாப்பிட்லாம். கீழே பாருங்கள், வேர் இப்படி இருக்கும். இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளேயே இதெல்லாம் இல்லாத போயிடும். இதெல்லாம் வருங்காலங்களில் அழிஞ்சு போயிடும். அதனால தான் உங்களுக்கு நான் இதனுடைய பூ பாருங்களேன் எப்படி இருக்குதுன்னு. இங்கே பாருங்கள், பூ பார்த்தீங்களா? பாருங்கதா, பூ பாருங்களேன், அடியில் தான் இருக்கும். இந்தா மஞ்சளாக சின்னதாக இருக்குங்க பூ. இந்தா பாருங்க. இது எதுக்கு மருத்துவ குணம் கொண்டதுன்னா, கை கால் சோர்ந்து போகிறீங்க, பிள்ளைங்களுக்கு கால் வலி எடுக்கிறீங்க, இதை எடுத்து பவுட்ரு பண்ணி மோரில் போட்டு பிள்ளைங்களுக்கு சோறு ஊட்டலாம். அல்லது இந்த பவுடரை தாளித்து சாப்பாடு ஊட்டலாம். இதை நான் எடுக்கணும்னு, இதை நான் விற்பனைக்கு கொண்டு போகிறதுக்காகவே இதை நான் வளர விட்டுக்கிறேன். இது எந்த அளவுக்கு சந்தையில் வாங்குறாங்க மக்கள்னு தெரியல. ஆனால் இதை வந்து நிலவல்லாரன்னு சொல்லிட்டு நம்ம கூடக்கார அம்மாங்களாம் விற்றுட்ருக்குறாங்க நிறையா பேர். இதெல்லாம் எதுக்கு இந்த மாதிரி இந்த விஞ்ஞான உலகத்தில் இதெல்லாம் போய் வீடியோ போடுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? எத்தனையோ இருக்குங்க. ஆனால் நமக்கு காட்டி கொடுத்த முன்னோர்களுடைய மூலிகை வந்து அழியக்கூடாது. இதெல்லாம் அழிஞ்சு போயிருங்க. இதை அரசாங்கமே வந்து பயிரிடப்பட்டு இதை விற்றா பரவாயில்லன்னு நான் நினைக்கிறேன். இது ரொம்ப சத்து நிறைஞ்சது கூட. இதை அப்படியே தண்டோட சேர்த்து என்ன பண்ணணும்னா இடித்து சூப்பு வச்சு பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். இதை வந்து மக்கள் வந்து எலிக்காதி கொடின்னு சொல்லுவாங்க. எலிக்காது கொடி அப்படின்னு சொல்லுவாங்க. நில வல்லாரைன்னு சொல்லுவாங்க. இதை வந்து நிலப்படரி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு நிறைய பேர் இருக்குதுங்க. இதை அப்படியே தண்ணியில் அழைச்சிட்டு அப்படியே இடித்து பிள்ளைகளுக்கு சூப்பு வச்சு கொடுக்கலாங்க. இது ரொம்ப எதுக்கு எடுத்தாலும் மருத்துவ குணம் கொண்டது அப்படின்னு சொல்கிறீங்கன்னு சொல்கிறேன், கேட்க வேண்டாம். மூலிகையை பொறுத்த வரைக்கும் ஒரு வியாதி குணமாகாதுங்க, பல வியாதி குணமாகும். உங்களுக்கு தேவைப்பட்டால் சொல்லுங்கள். இதனுடைய 1 கிலோ எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். நம்பர் வருது, கூப்பிடுங்க. எலிக்காதி கொடி உங்களுக்கு தேவைப்பட்டால் சொல்லுங்கள், நாங்கள் அனுப்புகிறோம். நன்றி, வணக்கம்.